தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் குறித்தான கேள்வி, செய்தியாளர் சந்திப்பில் செருப்படி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் சன் நியூஸ் ஊடகம் திட்டமிட்டு வேலை பார்த்து வருகிறது. தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அங்கிருந்த பத்திரிகையாளர் சீமான் குறித்து கேள்வி எழுப்பினாருங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரமான செருப்படி பதில் கொடுத்திருக்காருங்க. முதல்ல அவர் பேசின அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
சீமான் இந்த விவகாரத்துல எப்படி பாக்குறீங்க அதை?
இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து.
இல்ல, காவல்துறை அவங்க வீட்டுல போய்
இதெல்லாம் வந்து அதாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை. இது பொது வழியிலாம் வந்து அவரே சொல்லிட்டாரு, எவ்வளோ அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாருல. இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க.
இல்ல, அவர் வீட்டுல காவல்துறை நடந்துகிட்டது சார்.
நானும் ஒரு கட்சியில் பொருள் இருக்கிறேன், அவர் ஒரு கட்சியில் இருக்காரு. தவறான கருத்தெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் ஒரு இது கேட்குற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்தெந்த கேள்வி முக்கியமோ, நாட்டு மக்களுக்கு எது எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. தேவையில்லாத கேள்வி எழுப்பி அது ஒரு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்கள் மூலமா. நான்
முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் பிரபாகரன் காமராஜ் என்ற சகோதரர் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட செருப்படி வாங்கினது நிச்சயமாக சன் நியூஸ் காரனாகத்தான் இருப்பான் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. மக்கள் பிரச்சனையை பேசாமல் ஒரு பொய்யான புகாரை எடுத்துக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சன் நியூஸ் போன்ற ஊடகங்கள் திட்டமிட்டு செயல்பட்டது. இவர்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பாணியில் செருப்படி பதில் கொடுத்திருக்காருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.